Hello friends, இப்போ நம்ம CARDERFeiter அப்படின்ட்டு ரான் ஃப்ரோஸ்ட் அப்படிங்கிறவரோட எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். ஸோ எனக்கு தேவையான மேஜிக்கல் கார்ட்ஸ் எல்லாமே வெளியே கொடுத்து தான் பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு இருந்தேன். நம்மளே கார்ட்ஸ்லாம் பிரிண்ட் பண்ணுவோமேன்ட்டு பழைய கம்ப்யூட்டர், ஸ்கேனர், பிரிண்டர் எல்லாம் வாங்கி கார்டு பிரிண்ட் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ எனக்கு வந்து கிங் ஆஃப் ஹார்ட்ஸ் தேவைப்படுது. என்கிட்ட சம் பிளாங்க் கார்ட்ஸ் இருந்தது. ஸோ கவுண்ட் பண்ணி பார்த்தேன், one two three four cards இருந்தது. ஸோ ஃபோர் பிளாங்க் கார்டையும் அப்படியே ஸ்கேன் பண்ணி பிரிண்டரில் கொடுத்து அப்படியே பிரிண்ட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த கிங்ஸோட எண்டு பிப்ஸ் இல்லாமல் பிக்சர் மட்டும் பிரிண்ட் ஆகி வந்தது. செகண்ட் டைம் அப்படியே சுவிட்ச் ஆன் பண்ணி பிரிண்ட் பண்ணேன். செகண்ட் டைம் எண்டு பிப்ஸ் மட்டும் வந்துச்சு, பிக்சரை காணும். திருப்பி ஒரு மட்டும் எல்லா கார்ட்ஸையும் செக் பண்ணி பார்த்தேன். நாலு கார்டுமே இருந்தது. அதில் பேலன்ஸ் ரெண்டு பிளாங்க் கார்டு இருந்ததுன்ட்டு அதை டேர்ன் பண்ணி வச்சு மீண்டும் ஒரு முறை செக் பண்ணேன். நாலு கார்டு இருந்தது. ஒன்ஸ் அகெயின் பிரிண்டரில் கொடுத்து பிரிண்ட் பண்ணேன். ஸோ கார்டை அப்படி இப்படிமா டேர்ன் பண்ணதுனால அப்படியே ஷேக் ஆகி வந்துச்சு. சரி, ஃபைனலாக ஒரு மட்டும் ட்ரை பண்ணுவோமேன்ட்டு இன்னொரு முறை பிரிண்ட் பண்ணி பார்த்தேன். அப்படியே கார்டு வந்து ட்விஸ்ட் ஆகி வந்துச்சு. ஏதாவது ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்க என்னன்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். நான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மிஷின் அவுட் ஆஃப் ஆர்டர்னு வந்துருச்சு.